ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் ஹாப்பி Pongal, இனிய Pongal நல்வாழ்த்துக்கள். வீடியோ போட்டு ஒரு வாரத்துக்கு மேல ஆல்மோஸ்ட் 10 நாள் கிட்ட ஆயிடுச்சு. இந்த வீடியோல நாங்க Brunei நாட்டுல எங்க வீட்டு பொங்கலை எப்படி செலிப்ரேட் பண்ணோம் தான் பார்க்க போறீங்க. எங்களுக்கு செலிப்ரேஷன்னாவே ரொம்ப பிடிக்குங்க. ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வந்துட்டே இருந்தா எங்களுக்கு ஜாலியா இருக்கும். ஏதாவது ஒரு ரீசனை வச்சு எதையாவது செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கணும்னு நினைப்போம். நிறைய கடினமான நாட்களை கிராஸ் பண்ணி வந்தாச்சு. இந்த பொங்கல்ல இருந்து தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்னு நம்புவோம். நான் India ல இருந்து வரும்போது அரிசி மாவு கொஞ்சம் எடுத்துட்டு வந்தேன். ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தேன். ஏன்னா நான் போயிட்டு வந்து ஒரு 8 மந்த்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா? ஸோ வெளியே வச்சிருந்தா கண்டிப்பா வண்டு பூச்சி ஏதாவது வந்திருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தேன். அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து நம்ம கோலம் போட போறோம். இப்ப கோலம்னு சொன்ன உடனே என் பையன் என்னை விட ஜாலி ஆயிட்டான். எனக்கு முன்னாலே கீழே இறங்கி வந்துட்டான். எனக்கும் ஒரு கோலமா, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஒழுங்கா கொஞ்ச நேரம் ஓரமானட்டா கடைசியா உனக்கு சான்ஸ் தரேன் அப்படின்னு சொன்னேன். நான் இந்த கோலம், டிராயிங்கு, டெக்கரேஷன் இதெல்லாம் நல்லா பண்ணுவேங்க. எங்க வீட்டுல வந்து நான் தான் கோலம் போடுவேன். என்னோட சிஸ்டர்ஸ் வந்து கலர் பண்ணுவாங்க. எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு. ஊர்ல எல்லாத்தையுமே நான் மிஸ் பண்றேன். என்னோட லைஃப்ல வந்து எல்லா இடத்துலயும் என்னோட பேரண்ட்ஸ் வந்து எனக்கு பின்னால நிக்கல, அதாவது சப்போர்ட்டிவா நின்னாங்க. எது வரைக்கும்னா படிக்க வச்சாங்க, மேரேஜ் பண்ணி வச்சாங்க, நல்லது கெட்டதெல்லாம் பார்த்தாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து என்னோட சிஸ்டர்ஸ் தான் எனக்கு வந்து எல்லா இடத்துலயும் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. நாங்க சின்ன வயசுல இருக்கும்போது ஏதாவது ஃபெஸ்டிவல் வந்துச்சுன்னா அம்மா தான் வந்து கடைக்கு போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. நாங்க வீட்டிலே தான் இருப்போம். ஆனா நாங்க கொஞ்சம் பெரியவங்களானோன்னா எல்லாமே ரிவர்ஸ் ஆச்சு. அம்மா லிஸ்ட் ஏதாவது எங்ககிட்ட கொடுத்துருவாங்க, இதெல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு. எங்க வீட்டுல இருந்து அந்த மெயின் கடை தெரு இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் தூரம் தான். ஸோ நாங்க வந்து ஜாலியா பேசிட்டு அப்படியே நடந்து போய் எல்லாமே வாங்கிட்டு வருவோம். எங்க வீட்டுல 3 பேர் பொண்ணுங்க. நான் தான் ஃபர்ஸ்ட். அதுல எங்க வீட்டுல 3 பேர் பொண்ணுங்கன்றனால வீட்லயே அதிகமா இருக்க ஒரு பொருள் ஒண்ணு இருக்கும். அது என்னன்னு கெஸ் பண்ணுங்க. எஸ், ட்ரெஸ்ஸு தாங்க. எங்க வீட்டுல 3 பேருக்குமே அதிகமா ட்ரெஸ் இருக்கும். ஃபெஸ்டிவல் டைம் இல்ல, சும்மா அப்படியே கடைக்கு போகும்போது கூட ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துருவோம். அப்ப ஃபெஸ்டிவல் டைம்னா இன்னும் ஜாலியா இருக்கும். நம்ம சேனல்ல ரொம்ப அதிகமான வியூஸ் போன ஷார்ட்ஸ்ல ஒண்ணு இந்த அண்ணாச்சி மரம் நட்டு வச்ச ஷார்ட்ஸ். அண்ணாச்சி நட்டு வச்சிங்களே அது என்னாச்சு அப்படின்னு கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. அதோட நிலைமை இதாங்க. ஏன்னா நான் நட்டு வச்ச நாள்ல இருந்து ஒரே மழை, இங்க சம மழை. அதுக்கு மேல தண்ணி ஓடிட்டு இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்களேன், அப்புறம் எப்படி அது மேல வளர்ந்து வரும். பரவாயில்ல, ஆனா தப்பிச்சுக்குச்சு.
போடு.
கையில எப்படி போடணுமா? இங்க பாரு, இங்க பாரு, இப்படி வச்சுக்கணும், இப்படி எடுக்கணும் கையில. எஸ், கீழே இப்படி இப்படி. எஸ், குட், அப்படிதான், வெரி குட்.
நான் ஒரு கோலம் போட்டுக்கிறேன்னு கேட்டேன்ல, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு கேட்டான். Now the chance is yours, உன்னோட திறமையை காட்டு அப்படின்னு சொல்லியாச்சு. ஒரு அம்மாவோட உண்மையான சந்தோஷங்கிறது என்னங்க, நமக்கு ஏஜ் ஆக ஏஜ் ஆக கூடவே நம்ம பிள்ளைங்களோட வளர்ச்சியையும் பார்த்துட்டே வர்றது தானங்க. முன்னாலெல்லாம் என் பையன் வந்து சுத்தி இருக்கவங்க என்ன பண்ணாலும் நோ ஐடியா அப்படின்ற மாதிரி அவனுக்கு புரியாத மாதிரியே முழிச்சிட்டு இருப்பான். இப்ப வந்து சுத்தி இருக்கவங்க பண்ற விஷயங்களெல்லாம் காப்பி பண்ண ஆரம்பிச்சிருக்கான். எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்த மாசம் வந்துச்சுன்னா இந்த வீட்டுக்கு வந்து 1 இயர் ஆக போகுது. ஆனா இப்ப ஆங்கில புத்தாண்டு வந்துச்சு இல்லையா, அப்போதான் நாங்க ஃபர்ஸ்ட் இந்த வாழை மரத்துல இருந்து இலையை கட் பண்ணோம். சின்னதா இருக்கே அப்படின்னு நாங்க கட் பண்ணாம விட்டோம்னா அந்த புல்லு வெட்டுறவங்க வரும்போது அப்படியே மொத்தமா கட் பண்ணி விட்டு போயிடுறாங்க. ஒரே ஒரு இலை மட்டும் கட் பண்ணிட்டேங்க. ஊர்ல இருந்தா மஞ்சள் கிழங்கு, கரும்பு இதெல்லாம் இருக்கும். மஞ்சள் கிழங்கு வந்து பானையில கட்டி Pongal வைக்கும் போது பானையில கட்டினதுக்கு அப்புறம் தான் நம்ம அடுப்புலயே வந்து பானையை எடுத்து வைப்பாங்க. இங்க நமக்கு அதெல்லாம் கிடைக்கல. இன்னொரு விஷயம் என்னன்னா கரும்பு இல்லைங்கிறது தாங்க. கரும்பு இல்லையேன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா எனக்கு ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும், அதுவும் கரும்புனா சொல்லவே தேவையில்லை, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது இந்த ஊர் பச்சரிசிங்க. நம்ம பச்சரிசி எனக்கு கிடைக்கல, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. Brunei நாட்டுல நாங்க இருக்க ஏரியா ஒரு வில்லேஜ் செட்டப்ல தாங்க இருக்கும், கிராம மாதிரி தான் இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா. இப்ப ரீசெண்டா இங்க சூப்பர் மார்க்கெட்ல வாங்குற நிறைய பொருள் நல்லாவே இருக்கிறதுல குவாலிட்டியாவே இல்லை. நாங்க இருக்க இடத்துல இருந்து Brunei நாட்டோட கேபிட்டல் சிட்டி ஒரு 100 கிலோமீட்டர் கிட்ட வருங்க. இங்கதான் திங்ஸ் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வீக்கெண்டு இதுக்காக அங்க போய் எல்லாம் வாங்கிட்டு வந்தோங்க. கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை ஆடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கதை தான். நம்ம ஊர் மாதிரி அரிசி எல்லாம் வந்து 25 கிலோவா கிடைக்காது. இங்க வந்து 5 கிலோ பேக்கா தான் கிடைக்கும். நான் 2 பேக் வாங்கிட்டு வந்தேன். ஆனா அதை ரெண்டு பேக்கையுமே, 2 பேக்னா 5 5 10 கிலோ ஆயிடுச்சு. 10 கிலோ அரிசியும் யூஸ் பண்ண முடியாத மாதிரி தான் இருந்துச்சு. சரி வேணாம் குப்பையில தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு தான் நினைச்சேன். அப்புறம் திடீர்னு ஒரு யோசனை, தூக்கியே போடணும், புறாவுக்கு போடலாமே அப்படின்னு அதை தனியா எடுத்து வச்சிருந்தேன். ஈவினிங் ஆனா எங்க வீட்டு முன்னால நிறைய புறா இருக்குங்க. எங்க ஸ்ட்ரீட்லயே நிறைய புறா இருக்கும். ஈவினிங் ஆனோன்னு என் பையன் அம்மா புறாக்கு அரிசி போடணும் அப்படின்னு சொன்னான். டேய் அங்க எடுத்து வச்சிருக்கேன்டா போடுடா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவன் வந்து அதுக்கு பக்கத்துல இருந்த பச்சரிசி எடுத்து புறாக்கு போட்டு காலி பண்ணிட்டான். புழுங்கல் அரிசியை போட சொன்னா பச்சரிசியை போட்டு இப்படி காலி பண்ணிட்டேடா, இப்ப Pongal எப்படிடா வைக்கிறது அப்படின்னு கேட்டேன். ஏதோ பெரிய தப்பா பண்ணிவிட்டோம் போல, வீடே சேர்ந்து நமக்கு கச்சேரி வைக்க போறாங்கன்னு முழிச்சிட்டு இருந்தான். சரி பாவம் புள்ள தெரியாம தானே பண்ணிட்டான் அப்படின்னு விட்டுட்டேன். இந்த வாட்சும் 5:30 ஸ்டாப் ஆயிடுச்சு. கிச்சன்ல இருக்க வாட்சும் 5:30 கிட்ட தான் ஸ்டாப் ஆயிருக்கு. என்ன ஒரு ஒற்றுமை இவங்க ரெண்டு பேருக்கும்.
Pongal நான் இன்னைக்கு ஈவினிங் தாங்க செஞ்சேன். ஏன்னா மார்னிங் செஞ்சோம்னா கடமைக்கு அறக்க பறக்க எல்லாரும் சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க. ஸோ ஈவினிங் செஞ்சோம்னா கொஞ்ச நேரம் எல்லாரும் உட்காந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸா உட்காந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு Pongal சாப்பிட்டுட்டு இருக்கலாம். இந்த நாட்டுல ஏதுங்க Pongal? என் பையன் மட்டும் ஸ்கூலுக்கு லீவ் போட்டிருந்தான். ஆனா என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டாங்க. எங்க தெருவை பாத்தீங்களா எவ்வளவு அமைதியா இருக்குன்னு. இதே நம்ம ஊரா இருந்தா களை கட்டும். போன வருஷம் Pongal நினைக்கிறேன், இல்ல அதுக்கும் மொத வருஷம் Pongal வந்து நான் ஊருக்கு வந்திருந்தேன். நான் இந்த Brunei நாட்டுக்கு வந்து 5 வருஷம் ஆயிடுச்சுங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை இல்ல 2 டைம் மட்டும் ஊருக்கு வருவோம். அந்த மாதிரி வர்றப்பெல்லாம் இங்க Brunei நாட்டுல கிடைக்காத பொருட்கள்லாம் அங்கிருந்து கொண்டு வந்துருவோம். அதே மாதிரிதான் இந்த சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வந்து நான் எடுத்துட்டு வந்துருவேன். தலைவர் Pongal சொல்லிட்டு இன்னைக்கு ஸ்கூலுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு வீட்டுல சுத்திட்டு இருக்காரு.
இன்னும் ஒட்ட மாட்டேங்குது, இன்னும் கொஞ்சம் ஊறணும். குட். இந்தாங்க இந்தாங்க, இதுக்கும் குங்குமம் வச்சுக்கோங்க. எஸ், எங்க? வாவ்.
Pongal வைக்கிறதுக்கு இந்த பாத்திரம் நான் புதுசா வாங்கினேன். மங்களகரமா அதுக்கு பொட்டெல்லாம் வச்சு விட்டாச்சு. என் பையன் பச்சரிசி எடுத்து புறாவுக்கு போட்டு காலி பண்ணிட்டான்னு சொன்னேன்ல, எல்லா திங்ஸும் இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணி போன்னு நேற்று நைட்டு ஒரு டைம் பார்த்தேங்க. அப்ப அந்த அரிசியை வந்து நான் பார்த்துட்டேன். நல்ல வேலை. பேட்மிண்டன் விளையாடிட்டு வரும்போது ஆன் the வேல ஒரு கடையில இந்த ஊர் பச்சரிசி கிடைச்சது, அதுதான் வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்கு அந்த பச்சரிசியில தான் Pongal செய்ய போறோம். இதுதாங்க என்னோட Pongal சாரி, என்னோட Pongal புது ட்ரெஸ்ஸு. நான் சாரி கட்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. இந்த சாரி, இந்த கலரு செலெக்ஷன் எல்லாமே என்னோட சிஸ்டர் தான். அவங்க தான் எனக்கு இந்த சாரி வாங்கி கொடுத்தாங்க. அரிசி பருப்பும் ரெண்டுமே குக்கர்ல ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டுட்டேன். நல்லா குழஞ்சு வந்துருச்சு. அடுத்தது நம்ம பொட்டெல்லாம் வச்சு மங்களகரமா ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அந்த பாத்திரத்தை எடுத்து அடுப்புல வச்சாச்சு. வெல்லம் எனக்கு பவுடரா தாங்க கிடைச்சது, அந்த முழு வெல்லமா கிடைக்கல. அதுவும் கலரும் வந்து லைட்டா தான் இருந்துச்சு. ஸோ Pongal வந்து எனக்கு அந்த டார்க் கலர்ல வராம கொஞ்சம் லைட் கலர்ல தான் இருந்துச்சு. Pongal செய்யும் போது ஊர்ல எனக்கு எல்லாரும் ஞாபகமும் வந்துச்சு. நான் எல்லாரையுமே மிஸ் பண்ணேங்க. சும்மாவே நான் சென்டிமெண்டல் பேர் வழிதான். ச்சே, இங்க நம்ம தனியா Pongal வச்சுட்டு இருக்கோம்ல, இதுவே ஊர்ல இருந்தா நம்ம ஃபேமிலியோட எப்படி இருந்திருப்போம் அப்படின்னு தோணிட்டே இருந்துச்சு. ஃபாரின்ல இருக்கிறதெல்லாம் இது ஒரு கஷ்டம் தாங்க. எவ்வளவுதான் நமக்கு வந்து ஃபாரின் வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுத்திருந்தாலுமே இந்த ஒரு நாள் வந்து நம்ம ஃபேமிலியோட குடும்பத்தோட ஊர்ல இருந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ற சந்தோஷத்தை வந்து இந்த மொத்த ஃபாரின் லைஃபுமே கொடுத்துறாதுங்க. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்தே எங்க அம்மா வந்து வீட்டுக்கு வெளியே தாங்க வாசல்ல Pongal வைப்பாங்க. காலையில 3 மணிக்குள்ள ஆயிருக்காது. எங்க அம்மா என்ன இன்னும் எந்திரிக்கலையா, கோலம் போடலையா, நீ தானே கோலம் போடுறேன்னு சொன்ன, அப்ப நான் போட்டுறவா கோலத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சின்ன வயசுல அந்த கோலம் எல்லாம் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்கும்ல. இல்லம்மா இல்லம்மா நானே கோலம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேகமா எந்திரிச்சு வருவேன்.
நான் கோலம் போடுவேன், என் தங்கச்சி 2 பேருமே அதுக்கு கலர் கொடுத்துட்டே வருவாங்க. அப்படியுமே நாங்க ஃபாஸ்டா முடிக்க முடியாது. எங்க அம்மா வந்து Pongal பானையோட வந்துருவாங்க. அதுக்கு பொட்டெல்லாம் வச்சு டெக்கரேஷன்லாம் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டு, இன்னும் முடியலையா, விடிய போதும், சீக்கிரம் முடிங்க, நான் Pongal வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க போட்ட கோலத்துக்கு நடுவுல அடுப்பை செட் பண்ணி Pongal வைப்பாங்க. நான், அப்பா, தங்கச்சி எல்லாரும் சுத்தி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். அப்பா அடிக்கடி போய் அந்த விறகு அடுப்புல உள்ள அந்த விறகை வந்து உள்ள தள்ளி அந்த தீயை வந்து எரிச்சு விட்டுட்டு இருப்பாங்க. கரெக்டா சூரியன் உதிக்கும் இல்லைங்க, அப்ப டான்னு நாங்க சாமியை கும்பிட்டுருவோங்க. தலைவருக்கு இன்னைக்கு Pongal ட்ரெஸ்ஸு, Pongal ஸ்பெஷல் வேட்டி சட்டை தான். நான் Pongal வைக்கிறதுல பிஸியா இருந்தேன். அவனால அந்த சட்டை பட்டன் டைட்டா இருக்கிறதுனால பட்டன் போட முடியல போல. எனக்கு பின்னால வந்து நின்றுட்டு, அம்மா பட்டன் போட்டு விடுமா, பட்டன் போட்டு விடுமான்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த வேட்டி சட்டையை ஷனவ் ஏற்கனவே போட்டு பார்த்துருப்பீங்க. இது எங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ட்ரெஸ்ஸுங்க. ஏன்னா இது எனக்கு எங்க அண்ணன் வாங்கி கொடுத்தது. அண்ணன்னா என்னோட பெரியம்மா பையன். ஷனவோட காது குத்துக்கு இது வாங்கி கொடுத்துருந்தாங்க. நாங்க 3 பேரும் பொண்ணுங்க இல்லையா, ஸோ செய்முறையெல்லாம் அப்பா செய்வாங்க. சில விஷயங்கள் வந்து எங்களுக்குள்ளேயே மாத்தி செஞ்சுப்போம். என்னோட அண்ணன், அதாவது ஷனவுக்கு என் பையனுக்கு வந்து மாமா முறையில இருக்கவங்க கூட கையை வீசிட்டு சும்மா வந்தப்போ இந்த ஒரு அண்ணன் மட்டும்தான் அந்த சீர்வரிசையோட, இவங்க ஒரே ஒருத்தவங்க தான் மாமா சீர்வரிசையோட வந்தாங்க. I never forget that moment in my life. சில விஷயங்களை வாழ்க்கையில மறக்க முடியாது இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு. அந்த சீர்வரிசை தட்டு மேல இந்த ட்ரெஸ் வச்சு எடுத்துட்டு வந்தாங்க. ஒருத்தவங்க நமக்கு செய்யறாங்கன்னா அது இவ்வளோ செய்யறாங்க அவ்வளோ செய்யறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுங்க. அவங்களுக்கு நமக்கு செய்யணும்ன்ற ஒரு மனசு இருக்கு பாருங்க, அதாங்க ஒரு பெரிய விஷயம். இந்த ட்ரெஸ் எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலு ஸ்பெஷல்னு ஒரு 2-3 வீடியோல சொல்லியிருப்பேன். அது எதனால ஸ்பெஷல்னு அப்படின்னா இதனால தாங்க. ஷனாவோட அப்பா வர டைம் ஆயிடுச்சு. ஸோ தலைவர் ட்ரெஸ்ஸை போட்டு வெளியே அப்பாக்காக வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பொங்கலுக்காக 2 நாள் வீட்டை வந்து நாங்கள் டீப் கிளீன் பண்ணோம். ஸோ அதனால செம வேலை. அதோட நமக்கு தைக்கிறதுக்கும் நிறைய ட்ரெஸ் வந்துருச்சு. ஸோ ரொம்ப பிஸியாக தான் லாஸ்ட் 2 டேஸ் போயிட்டு இருந்துச்சு. நான் பால் வந்து இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னால தான் சேர்ப்பேன். இப்போ பால் வந்து காய்ச்சி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா அப்பதான் வந்து அந்த பாலோட ஃப்ளேவர் வந்து பொங்கல்ல தெரியும். எனக்கு நெய் பிடிக்காதுங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் நான் கொஞ்சமாக தான் நெய் சேர்ப்பேன். பொங்கல்னா எல்லாம் சூப்பருங்க. ஆனால் நம்மளோட வெல்லம் வந்து கொஞ்சம் லைட் கலராக இருந்ததுனால Pongal வந்து நல்லா கலர் கொடுக்கல. நல்லா வந்து டார்க் கலர்ல இருக்கும் Pongal பார்க்கறதுக்கு. இல்லைன்னா அது மட்டும்தான். மற்றபடி சாப்பிட்றதுக்கு Pongal நல்லா டேஸ்டா இருந்துச்சுங்க. மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால கார்டன்லயும் எந்த வேலையுமே செய்ய முடியல. அந்த அண்ணாச்சி மரம் வந்து என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அது பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் அந்த அண்ணாச்சி செடியை சுத்தி கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியதா இருக்கு. ஸோ அப்கமிங் வீக்ஸ்ல வந்து கார்டனிங் வேலை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அந்த செடி எப்படி இருக்குன்னு காட்டுறேன். நம்மளோட Pongal ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் ஹாப்பி Pongal. எந்த கஷ்டமும் இல்லாம எல்லாரோட வாழ்க்கையும் நிறைவா இருக்கட்டும். நான் சாரி கட்டியிருந்தது என் ஹஸ்பண்ட்க்கு சர்ப்ரைஸா இருந்திருக்கும் போல.
என்ன இல்லையா? என்ன பயங்கர கெட்டப்பா இருக்குது.
ஜூஸு
ம்.
நட.
One for mummy, one for daddy.
O.
Not for Sanu.
இந்த ஜூஸ் பேரு செந்தோல். இதுல தேங்காய் பால் சேர்த்திருப்பாங்க, ப்ரௌன் சுகரும் போட்டிருப்பாங்க. அது கூட ஒரு கிரீன் கலர் மாதிரி நூடுல்ஸும் சேர்த்திருப்பாங்க.
Okay.
ம். என்னோட பழக்கம் எங்க சிசரத்து கட் பண்ணுறதெல்லாம் இல்லை, டபால்னு பல்ல வச்சு கடிச்சிடணும் அந்த ஸ்பாட்லேயே.
குத்தாலே வந்துருங்க.
இல்லை, இது ஸ்ட்ராவை உள்ளேருந்து எடுத்தான், ஒரே கடி தான்.
நானே ம்
நீங்களாம் தான் அதுக்கு ஒரு சிசரை தேடிக்கிட்டு இருப்பீங்க.
ம் இப்படி குத்துனா வந்துடும்.
அது அவனுக்கு தெரியாதுல்ல.
இந்த
பாருங்க, ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஓட்டையை போட்டு விடுங்க.
இந்த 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 ஒரு ஷார்ப் வச்சுக்கிட்டு.
என்ன திடீர்னு எதுவுமே சொல்லாம வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். நானும் 2 நாளா பார்த்தேன், ரொம்ப பிஸியா வேலை பார்த்துட்டு இருந்தேன், சரி கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கா இருக்குமேன்னு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப thank you அப்படின்னு சொல்லியாச்சு. நம்ம பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததா எல்லாருமா சேர்ந்து சாமி கும்பிட்டாச்சுங்க. அவ்வளவுதாங்க, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. எல்லாருக்கும் இன்னொரு முறை இனிய Pongal நல்வாழ்த்துக்கள். இன்னொரு நல்ல வீடியோல வந்து உங்களை எல்லாத்தையும் பார்க்குறேன். பாய்.